ஒழியும். ஒளிஞ்சதா? ஒளிந்ததா? பிறகு எல்லா இடங்களிலும் அமலாக்கத்துறை சோதனை, வருமான வரி சோதனை நடக்கிறது. ஏன் ஒளியல? எத்தனை ஈடி ரைடு போடுற, போட்ட இடத்துல எல்லாம் பணம் வாங்கியிருக்கேன். நீ ஊழல ஒழிப்பாய் நாங்க நம்பணும். எப்படி இந்த கேள்வியை கேட்காதவன் நீ எது எப்படி எப்படி உன்னால தூங்க முடியுது உனக்கு? சரி, பணம் செல்லாதுன்னு சொன்ன போது நீ சொன்ன காரணம் என்ன? ஊழல் லஞ்சம் ஒழியும், கருப்பு பணம் ஒழியும் அப்படின்னா எதுக்கு இவ்வளவு வேறு வீட்டுல விரட்டி வெட்டி எடுக்கிற? நீ பணம் செல்லாது என்று சொன்ன போது ஐம்பதே நாளில் சொர்க்கத்தில் வைப்பேன் உங்களை என்று நம்முடைய மாண்புமிக்க பிரதமர் அறிவித்ததற்கு செத்து பல பேர் சொர்க்கத்துக்கு போனான் வழியே ஒருத்தரும் போல். அந்த காலத்தை நினைவுபடுத்தி பார். எத்தனை பேர் வீதியில நின்னா, வங்கி வங்கிக்கு முன்னாடி நின்னா, மொத நாள் ரெண்டு நாள் முன்னாடியே போய் பணத்தை மாத்துறதுக்கு ஒண்ணு லட்சம் கோடியில இல்லடா, ஐயாயிரம் பத்தாயிரத்தை மாத்திரணும்னு போய் நின்னவன் எத்தனை லட்சம் பேர்னு பேர். என் கேள்விக்கு பதில் சொல்றான். ஒரு பணக்காரன் வங்கி வாசல்ல பணத்தை மாத்த நின்னானா ஒருத்தனை சொல்றான், உன்னுடைய நண்பர்கள் அதானி அம்பானி எவனாவது அவன் பணம்லாம் எப்படி மாறிச்சு? பதிலாச்சு இருக்கு. யார் சொல்லுவா? யார் சொல்லுவா? பணம் செல்லாதுன்ட்டு போயிட்ட. எவ்வளவு அறிவாளி நீ? ரெண்டாயிரம் ரூபாய் அடிச்சு கொண்டாந்த, ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் தான், ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்ட்ட. நீ உண்மையிலே அறிவானவனா இருந்தா ஆயிரம் ரூபாய் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் அடிச்சு வங்கிகளில் போய் சேமிச்சு எவ்வளவு பணம் மதிப்பிழக்க போகுதோ அந்த பணத்திற்கு இணையான பணத்தை வங்கிகளை கொண்டு நிறைத்து விட்டு மக்களுக்கு அறிவிச்சு சொல்லணும். ஆனால் நீ அறிவிச்சுட்டு போய் அச்சடிச்சுக்கிட்டு இருக்க. இப்ப எங்க ரெண்டாயிரம் ரூபாய் செல்லுமா? யாராவது சொல்லு. இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் செல்லுமா? செல்ல. அப்படின்னா என்ன தெரியுது? வேலை இல்லாத டெய்லர் இருக்காருல்ல, தையல்காரரு, வேலை இல்லைன்னா யானைக்கு டவுசர் தப்பாருன்னு சொல்லுவாங்க எங்க ஊர்ல. அவர் சும்மா இருக்கிறதுக்கு பதிலாக ஏன் சும்மா இருக்கணும்னு யானைக்கு ஒரு டவுசரை தப்பம். அந்த யானைக்கு டவுசர் தக்கிற பையன்கள்ட்ட போய் நீ ஆட்சியை கொடுத்துக்கிட்டு அவன் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு யானைக்கு தப்போம், அப்புறம் பூனைக்கு தப்போம் அப்படின்னு தச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா இதெல்லாம் ஒரு மனுஷன் இந்த இது செய்யற வேலையா? செஞ்சா சரி செஞ்சா. அடுத்து இன்னும் ஒரு பெரியது பாருங்க, பயங்கரவாதம் ஒளிந்து விடும். அறிவார்ந்த பெருமக்களே.
எஸ் ஐ ஆருக்கு எதிர்ப்பு தெரிவித்து நடைபெற்று வரும் கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசியதை பார்த்தோம். விவரங்களை பின்னர் வரும் செய்திகளில் பார்க்கலாம்.
அண்மை செய்திகள் சிலவற்றை பார்த்தோம். இனி முதன்மை செய்திகள் ஐம்பதை தொடர்ந்து பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை புறக்கணிக்க வருவாய்த்துறை